வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். அனைவருக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள், மே தின வாழ்த்துக்கள். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கு. இந்த வழக்கை பற்றி நம்ம நேற்று ஒரு தகவல் சொல்லியிருந்தோம். அந்த தகவல் படி மே மாதம் பதினாலாம் தேதி வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டு அன்றைய தினம் அக்யூஸ்டுகள் எல்லாம் ஆஜர்படுத்தப்படும். அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் உங்களுடைய ஆர்குமெண்ட்டை நீங்கள் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒத்தி வச்சிருக்காங்க அப்படின்ற தகவலை சொல்லியிருந்தோம். இதுக்கிடையில் அந்த பள்ளி தரப்புக்கு முட்டு கொடுக்குற அந்த நாதாரிகள் என்ன பண்ணுறாங்க, கமெண்ட்டு செக் கமெண்ட்லேயும் வந்து போடுறாங்க. அதே மாதிரி இந்த கார்த்திக் பிள்ளை அவங்களும் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அவன் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, அந்த மாதிரி வாய்தா வாங்குறது வந்து இழுத்துக்கிட்டே போகிறது இந்த வழக்குக்கு வந்து எதுக்காகன்னு தெரியல. அது இல்லாமல் வக்காலத்து வாங்காம வாதாடி இருக்காரு பாப்பா மோகன். பாப்பா மோகனை யார் பாப்பா மோகன்னு ஜட்ஜி கேட்டார். இது ரீதியில் நிறையா இது பண்ணியிருக்கான். இதுக்கெல்லாம் பதில் சொல்லணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னாலும் அவன் பதில் சொல்லாமல் விட்டாக்கா அவன் சொல்றதெல்லாம் உண்மை அப்படிங்கிறது ஆகி போயிடும். அப்படிங்கிறதுக்காக மறுப்பு தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவு. இதில் என்ன ஒரு பார்க்கணுன்னா, பாப்பா மோகன் சார் வக்காலத்து வாங்காமல் வாதாடினாரு அப்படின்னு சொல்லி அவன் சொல்லியிருக்கான். அது வந்து எந்த அளவுக்கு பொய் அப்படின்னா, பாப்பா மோகன் சார் இங்கே கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் வந்து வாதாட ஆரம்பிக்கல. அவர் விழுப்புரம் கோர்ட்லேயே ஒரு ஆர்குமெண்ட்டை வச்சுட்டாங்க முன்னாடி. செகண்ட் ஆர்குமெண்ட் வரும்போது தான் கள்ளக்குறிச்சியில் சிஜேஎம் கோர்ட் ஆரம்பிச்சாச்சு, நீங்கள் அங்கே போய் உங்களோட நிவாரணத்தை கேட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க கள்ளக்குறிச்சி கோர்ட்டுக்கு டைவர்ட் பண்ணிட்டாங்க விழுப்புரம் கோர்ட்டில். ஸோ விழுப்புரம் கோர்ட்லேயே அவர் வந்து ஆர்குமெண்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத உங்களுக்கு நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறமா சிஜேஎம் கோர்ட்டு கள்ளக்குறிச்சியில் ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்பர் போட்டாச்சு அப்படிங்கிற தகவலை அவர் தான் எனக்கு சொன்னார் அப்படிங்கிறதையும் சொல்லி நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு முன்னாடி. அதே மாதிரி இப்போ என்ன ஒரு தகவல்னாக்கா, கள்ளக்குறிச்சி சிஜிஎம் கோர்ட்டில் அன்னைக்கு பதினாறாம் தேதி அன்னைக்கு வந்த வாய்தால வந்து அவர் தொண்ணூறு நிமிஷம் ஆர்கியூமெண்ட் பண்ணார் அப்படிங்கிறத அவர் வாயாலேயே அவர் சொல்லறதுக்காக நான் அந்த ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதுலேயே அவர் சொல்லியிருந்தார் என்னென்ன பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ஒரே ஒரு விஷயம், அவர் வந்து வக்காலத்து போடாமல் ஆஜராகி வாதாடினாரு அப்படின்னு சொல்றதா இருந்தா, முதல் முதல்ல ஒரு கேஸ்ல ஒரு வக்கீல் உள்ள போய் ஒரு கேஸ்ல ஆஜராகி பேச ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா நீங்க யாரு என்ன அப்படின்னு தான் முதல்ல நீதிபதி கேட்பாங்க. அந்த நீதிபதி கேட்கறதுக்கு முன்னாடியே இந்த வக்கீல் தான் சொல்லுவாங்க, நான் இன்னாருக்கு சார்பா ஆஜராகிறேன், இன்னாருக்கு சார்பா நான் வக்காலத்துல போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான், இன்னார் சார்பா ஆஜராகிறேன்னு சொல்லிட்டு தான் அவங்க பேசவே ஆரம்பிக்க முடியும். அதுதான் ஜட்ஜும் கேட்பாங்க, நீங்க யார் சார்பில் ஆரம்பிக்கா கவுன்சில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்போவே அந்த நீதிபதி என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னாக்கா, நீங்கள் வக்காலத்து போடலை, அதனால நீங்கள் ஆர்கியூமெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. உண்மையிலேயே அந்த மாதிரி ஒரு பொசிஷன் இருந்திருந்தா. ஸோ இவரை தொண்ணூறு நிமிஷம் ஆர்கியூமெண்ட் பண்ண விட்டுட்டாங்க. இங்கே மட்டும் இல்லைங்க, விழுப்புரம் கோர்ட்லையும் அவர் ஆர்கியூமெண்ட் பண்ணியிருக்காரு. அந்த ஆர்கியூமெண்ட்டையும் அவர் அலோவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னாருன்னா அவர் வந்து வக்காலத்து போடாமல் ஆஜரானாரா, இதை நீதிபதிகள் அனுமதித்தார்களா அப்படிங்கிற கேள்வியை நான் உங்க முன்னாடி வைக்கிறேன். அதுக்கு நீங்களே உங்க உங்க உங்களோட பதிலை நீங்களே உங்க மனசாட்சிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஒரு கோர்ட்டில் ஒரு வக்கீல் போய் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் your honour அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு ஆர்கியூமெண்ட் ஆரம்பிச்சு போயிட்டே இருக்க முடியாது. யார் சார்பாக ஆஜராகிற, யாருக்காக வாதாட போற அப்படிங்கிறத கோர்ட்டில் சொல்லிட்டு, அது இல்லாமல் நான் வந்து இந்த மாதிரி பார் கவுன்சில் மெம்பரு அவர் எல்லாத்தையும் தெளிவுபடுத்திட்டு தான் ஆர்கியூமெண்ட்டே ஆரம்பிக்க முடியும். சும்மா கருப்பு கவுனை போட்டுட்டு போய் யார் வேணா உள்ளே போய் ஆர்கியூமெண்ட் பண்ணிட முடியாது. ஸோ வக்கீலாகவே இருந்தாலும் கூட. ஸோ இந்த மாதிரி ஒரு பொசிஷன் இருக்கும்போது நீதியரசர்கள் இவரை வந்து தொண்ணூறு நிமிஷம் ஆர்கியூமெண்ட் பண்ண விட்டுருக்காங்க அப்படின்னா, அப்போ வந்து வக்காலத்து வாங்காத ஒரு வக்கீல ஆர்கியூமெண்ட் பண்ண விட்டாங்கன்னா அது யார் தப்பு அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அந்த கேள்வி எல்லாம் தேவையில்லாத கேள்விகள். இது வந்து அவங்க வந்து அறிவில்லாமல் பேசுறாங்க அப்படின்றதுக்காக அதுக்காக நம்மளும் அதே மாதிரி ரீதியில பேசிட்டு போயிட முடியாது. ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல உள்ள பிபி உடைய கேள்விகள் ஆர்கியூமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வாரத்தோடைய இது. ஸோ போன வாரம் அவரோட ஆர்கியூமெண்ட்டை முடிச்சிட்டாங்க போன ஹியரிங்ல. இந்த ஹியரிங்ல பிபியோடைய ஆர்கியூமெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ பிபியோட ஆர்கியூமெண்ட் இருக்கும்போது இந்த ஆப்போசிட் தரப்பு வக்கீல் வந்து சீனியர் லாயர் ஆஜராகணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா எல்லா கோர்ட்லேயுமே ஆன்லைன் ஃபெசிலிட்டி, வீடியோ கான்ஃபரன்சிங்கில் ஆன்லைன் ஃபெசிலிட்டியில் ஆஜராகிற வசதி ஏற்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது பாப்பா மோகன் சார் எல்லா கோர்ட்டுக்கும் போயிட்டு வரனால அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால ஜூனியர் அனுப்பி அவர் என்ன கேள்வி கேட்குறாரோ அதுக்கு கவுண்டர் கொடுக்கும்போது நான் வந்து ஆன்லைனில் வரேன், அதுக்கு தேவை இருந்ததுன்னா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தான் போயிருக்காரு. ஸோ சிஜிஎம் கோர்ட் புதுசாக ஆரம்பித்த கோர்ட்டு, அதில் ஆன்லைன் ஃபெசிலிட்டி இல்லைங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அதை நீதிபதி சொல்லி தான் அவருக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் அடுத்த ஹியரிங்கில் வந்து நீங்கள் ரெண்டு பேருமே நேராக ஆஜராகி வாதாடிக்கோங்க, அதே நேரம் அக்யூஸ்டுங்களையும் வர சொல்லிடுறேன், நான் அவங்களுக்கு சம்மன் அனுப்பி அவங்களே ஆஜராக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த கேஸை தள்ளி வச்சிருக்காங்களே தவிர, இவங்களுக்கு சொல்கிற மாதிரி பாப்பா மோகன் சார் யார் பாப்பா மோகன் சார் அந்த மாதிரிலாம் கேட்கறதுக்கு கேட்ட மாதிரி இது வந்து டிராமா மாதிரி இருக்கு அவங்க பேசுறது. யார் பாப்பா மோகன்? பாப்பா மோகன் ஊரறிஞ்ச ஒரு லீடிங் சீனியர் லாயரு, அட்வொகேட்டு, எல்லா பேப்பர்லேயும் வந்திருக்கு. அவர் பாப்பா மோகன் அப்படின்னா தெரியாத ஆளுகளே தமிழ்நாட்டில் இருக்க முடியாதுங்கிற அளவுக்கு பாப்புலரான ஒரு வக்கீல். அவரை பாப்பா மோகன் யாரு, யார் பாப்பா மோகன் அப்படின்னு நீதிபதி கேட்டாங்களாம்.
இது வந்து என்ன சொல்றது உங்களுக்கு அப்படின்னா, வாங்குற காசுக்கு மேல கூறு ஐயா அப்படின்னு ஒரு படத்துல சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது என்னத்தை சொல்ல, இந்த மாதிரி நாதாரிகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய இக்கட்டான சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்ததுக்கு தான் நம்ம வந்து வருத்தப்படணுமே தவிர இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும். பாப்பா மோகன் நாதஸ்வரம் வாச்சாரமே தொண்ணூறு நிமிஷம், அதெல்லாம் வேஸ்டாமே, அவருக்கு வருமானம் சரியா இன்கம் சம்பளம் கொடுக்கல, அதனால அவர் ஓடி போயிட்டாருமே, இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா அவர் வந்து இந்த கேஸை மட்டும் பார்த்துட்டு இல்லை, இது மாதிரி ஏகப்பட்ட கேஸுகள் அவர் கையில் இருக்கும்போது டெய்லி, அதாவது எவ்ரி டூ ஹவர்ஸ்க்கு ஒரு தடவை வேற வேற கேஸுக்கு ஆஜராகிற மாதிரியான சூழ்நிலையில் அவர் இருந்துட்டு இருக்காரு. அவ்வளோ பிஸியான பேசுறதுக்கு கூட அவரால் டைம் இல்லை, சாப்பிட்றதுக்கு கூட டைம் இல்லாத அந்த அளவுக்கு பிஸியாக சுத்திட்டு இருக்க ஒரு லாயர்கிட்ட போய் அவர் கேட்குற கேள்விகளை பார்த்தீங்கன்னா, இந்த Srimathi வழக்கில் ஆஜராக கூடாத அளவுக்கு முக்கியத்துவமான வேற கேஸுக்கு போய் போய் ஆஜராயிட்டாரா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. ஸோ எல்லா கேஸுமே அவரை பொறுத்த வரைக்கும் முக்கியத்துவம். அவர் ஒரு கேஸ் எடுக்கிறாருன்னா அந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து முக்கியத்துவம் எவ்வளோ ஈக்குவலாக தான் கொடுப்பாரு. இந்த கேஸுக்கு அதிகபட்ச முக்கியத்துவம், அந்த கேஸுக்கு குறைந்தபட்ச முக்கியத்துவம் அப்படிலாம் கொடுக்குற ஆள் கிடையாது பாப்பா மோகன் சார். அவரை பொறுத்த வரைக்கும் எடுக்கிற கேஸ் எல்லாமே ஈக்குவல் தான். அவர் வந்து எல்லா கேஸையும் எடுத்தாலும் அந்த கேஸ் இந்த கேஸுக்குள்ள மரியாதையை அந்த கேஸுக்கும், அந்த கேஸுக்குள்ள மரியாதை இந்த கேஸுக்கும் தான் கொடுப்பாங்க. ஒரு வக்கீல் எந்த கேஸ்ல நேரில் ஆஜராகணும், எந்த கேஸ்ல ஜூனியர் அனுப்பணும் அப்படின்னு டிசைட் பண்ற உரிமை வந்து வக்கீலுக்கு இருக்கு. ஏன்னா அந்த அந்த தேவை என்ன இருக்கு அப்படிங்கிறது கருத்துல கொண்டுதான் அவர் நேஜரா நேரில் ஆஜராகிறதும் ஜூனியர் அனுப்புறதும் இருக்கும். ஸோ இந்த வழக்குல ஜூனியர் ஆஜரானா போதும், இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷன்ல பிபியோட ஆர்குமெண்ட் தான் இருக்கு, அதனால ஜூனியர் ஆஜரானா போதும், அவர் என்ன சொல்றாருன்றதை கேட்டுட்டு அதுக்கு பதில் கொடுக்க வேண்டிய தேவை இருந்தால் நான் பதில் கொடுத்துக்கிறேன், அதுவும் ஆன்லைன்ல கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்காரு. ஸோ இதை விட முக்கியத்துவம் வாய்ந்த கேஸ் ஒன்றில் அவர் நேரில் ஆஜராகி ஆர்குமெண்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கு. ஸோ இதே மாதிரி போன வாரம் அவர் நேரில் ஆஜராகி தொண்ணூறு நிமிஷம் ஆர்குமெண்ட் பண்ணார் இல்லையா, அந்த நேரத்தில் இதே மாதிரி இன்னொரு கேஸ் வேற கோர்ட்ல இருந்திருந்ததுன்னா அதுக்கு ஜூனியர் அனுப்பியிருப்பார் அவரு. ஸோ அப்போ அந்த கேஸ்ல சம்பந்தப்பட்டவங்க என்ன கேட்பாங்க, இந்த வழக்கை விட அந்த வழக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா போயிடுச்சா உங்களுக்கு அப்படின்னு கேட்டார்னா இதுக்கு பதில் சொல்ல முடியாது யாராலையுமே, எந்த வக்கீல்னாலையுமே பதில் சொல்ல முடியாது. ஸோ ஒரு வழக்குல யார் போகணும், யாரை ஜூனியர் அனுப்பணுமா, நான் போகணுமா, நேரில் ஆஜராகணுமா இப்படிங்கிற விஷயத்துக்கு முடிவெடுக்க வேண்டிய உரிமை வந்து அந்தந்த சீனியர் லாயர்ஸ்க்கு இருக்கு. ஸோ நேற்று வந்து ஜட்ஜி வந்து ஏன் உங்க லாயர் ஆஜராகல, எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த கேஸ் இது, இதுல வந்து ஆஜராகணுமா அப்படின்ற மாதிரியான கருத்து எதுவும் சொல்லியிருந்தாருன்னா ஸோ இதை வந்து நம்ம ஏற்றுக்கலாம். ஸோ அந்த மாதிரியான கருத்து சொல்லலை. ஸோ இவங்க வந்து ஜட்ஜி வந்து சொல்லியிருக்காரு, இன்னும் அந்த ஆன்லைன்ல வீடியோ கான்ஃபரன்சிங்கில் ஆர்கியூமெண்ட் பண்ணுற ஃபெசிலிட்டி வந்து இங்கே ஏற்படுத்தலை, இது புது இது புது கோர்ட்டு, அதனால அந்த ஃபெசிலிட்டி இல்லை அப்படிங்கிற காரணத்தை சொல்லி தான் சொல்லியிருக்காரு. அப்படிங்கும்போது தவறு யார் பக்கம் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஸோ இதில் வந்து பாப்பா மோகன் சாரை குற்றம் சொல்லி அவரை வந்து இந்த வழக்குல இருந்து எப்படியாவது துரத்தி விட்டுறணும் அப்படின்னு வந்து ஏற்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம என்ன தோணுது. ஸோ பாப்பா மோகன் சார் எந்த விதத்துலையுமே இந்த வழக்குல இருந்து பின்வாங்க மாட்டாரு அப்படிங்கிறத உங்களுக்கு பாப்பா மோகன் சார் சார்பாக உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த பள்ளிக்கு முட்டு கொடுத்து பேசக்கூடிய அந்த நாதாரிகள் வந்து இந்த ஸ்மைலி போடுறது, இந்த மாதிரி பேசுறது, இதெல்லாம் வந்து என் சேனல்ல வேண்டாம். ஸோ இந்த ஸ்மைலி போடுற விஷயம் கிடையாது இந்த வழக்கு. ஏன்னா ஒரு பெண் குழந்தையை பறி கொடுத்தவங்களுக்கு தான் தெரியும் அந்த வருத்தமும் வேதனையும். அவங்க வந்து கண்டிச்சிருந்தாலும் சரி, அடிச்சிருந்தாலும் சரி, அவங்க வந்து தாய், அவங்களுக்கு உரிமை இருக்கு அதுக்கு இது பண்றதுக்கு, என்ன கண்டிக்கிறதுக்கும் இது பண்றதுக்கும். அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. ஏன்னா நீங்க உங்க பிள்ளையை எப்படி வளர்க்குறீங்க, தருதலையா வளர்க்குறீங்களா, அதை கண்டிச்சு வளர்க்குறீங்களா அப்படிங்கிறது உங்களுடைய உரிமை. அதுல வந்து நான் தலையிட முடியாது. ஸோ அது வந்து உங்களுடைய பெண் குழந்தை இறந்திருந்தால், இது மாதிரியான ஒரு மர்ம மரணம் இருந்திருந்தால், மர்ம மரணம் நடந்திருந்தா உங்க குடும்பத்துல அப்ப தெரியும் அந்த வலியும் வேதனையும். தனக்கு வந்தாதான் தெரியும் வலியும் வேதனையும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயம்தான் இது. ஸோ இதுல வந்து கமெண்ட்டுன்ற பேர்ல வந்து அசிங்கமான ஒரு கமெண்ட் அடிக்கிறது, பாப்பா மோகன் சாரை பத்தி அவதூறா பேசுறது, இந்த மாதிரி செல்வியை பத்தி அவதூறா பேசுறது, இதெல்லாம் உங்க சேனல்ல வச்சுக்கோங்க. என் சேனல்ல வந்து கமெண்ட்டுங்கிற பேர்ல அதெல்லாம் பண்ணாதீங்க தயவு செய்து. ஏன்னா உங்க தரத்துக்கு இறங்கி பேசுறதுக்கு என்னால முடியும், ஆனா என்னோட சேனல்ல வந்து பெண்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு கண்ணியம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வாயை அடக்கி பேசிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு பதில் கொடுக்கணும்னா நேராக பேசுனீங்கன்னாக்கா நேராக நான் அது வேற மாதிரி பேச வேண்டியிருக்கும். தாத்தா தாத்தான்னு சொல்றதுக்கே நான் வேற மாதிரி பதில் சொல்ல வேண்டியிருக்கும். ஸோ இதெல்லாம் நிறுத்திடுங்க. உங்க கார்த்திக் பிள்ளை இருக்கார் இல்லையா, அந்த ஆள் போடுற வீடியோவில் போய் நீங்கள் உங்க கமெண்ட்டுகளை போய் என்ன வேணா போட்டுக்கோங்க, யாரும் கேட்க போறதில்ல. என் சேனல்ல வந்து கமெண்ட் போடுறதா இருந்தால் கொஞ்சம் டீசெண்டான கேள்விகளாக கேட்டு கமெண்ட் போடுங்க, நியாயமான கேள்விகளை கேளுங்க, அதுக்குள்ள பதிலை நான் முடிஞ்சா கொடுக்குறேன். அதை விட்டுட்டு கீழ்த்தரமான கேள்விகள், கீழ்த்தரமான கமெண்ட்டுகள் எல்லாம் போடுறேங்கிற பேர்ல அவதூறு பேசுறது, அசிங்கப்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களை விட்டுருங்க. கிழவா அப்படின்னா நாளைக்கு உனக்கும் வயசாக தான் போகும், தாத்தான்னா உனக்கும் வீட்லேயும் ஒரு தாத்தா இருக்கதான் செய்வார். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது நீயும் ஒரு நாள் தாத்தா வாவ. அதனால இந்த மாதிரியான பாடி ஷேமிங்கு, இந்த மாதிரியான உடல் ரீதியான இது குற்றச்சாட்டுகள், இதெல்லாம் வந்து நிறுத்திட்டு இது பண்ணுங்க. எனக்கு தலைமுடி மட்டும்தான் வெள்ளை, உள்ள இருக்க மூளை நல்லா வேலை செஞ்சுட்டு தான் இருக்கு. தலைமுடியை எப்போ வேணா கருப்பாக்கிக்கலாம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து உங்களோட கமெண்ட்டுகளை நிறுத்திடுங்க. இல்லை உண்மைக்கு புறம்பான செய்திகளை வந்து என் சேனலில் போடுறதை தவிர்த்துருங்க. அதுக்குன்னு வேறு சேனல்கள் இருக்குது, காசு வாங்கிட்டு போடுற சேனல், அதில் போய் உங்களுடைய திறமைகளை காட்டுங்க. என்ன வேணால் பேசிக்கங்க, யாரும் கேட்க போகிறது இல்லை. ஸோ இப்போதைக்கு உள்ள தகவல் இதுதான். இந்த தகவலோட மே மாதம் பதினாலாம் தேதி என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். அது இல்லாமல் ஆதாரத்தை கொடு ஆதாரத்தை கொடுன்னு எங்ககிட்ட கேட்கறத நிறுத்துங்க முதல்ல. ஏன்னா ஆதாரத்தை கொடுக்க வேண்டிய இடத்துல போலீஸ் இருக்குன்னு பல தடவை சொல்லியாச்சு. நாங்கள் கேட்குற எல்லா விஷயத்தையும் நீங்கள் பண்ணி கொடுத்துருந்தீங்கன்னாக்கா நாங்கள் இதை அன்னைக்கே வந்து ஆதாரத்தை கொடுத்துருப்போம். அது எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. உதாரணத்துக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது டாக்டர் கொடுங்கன்னு சொன்னால் அது கொடுக்கல. ரெண்டாவது வீடியோ ஃபுட்டேஜ், விழுந்த வீடியோ காட்டுங்கன்னு சொல்லியிருந்தா அந்த ஃபுட்டேஜுக்கு ஓப்பன் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அது தரமாட்டேங்கிறீங்க. கேஸ் டைரி என்னென்ன எந்தெந்த நாளில் எந்தெந்த நேரத்தில் என்னென்ன நடந்தது அப்படின்றது போலீஸ் கேஸ் டைரியில் இருக்கும். அதை கொடுங்கன்னு கேட்டால் அதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ எஃப்ஐஆர் போட்ட தகவல் அதில் என்ன போட்டிருக்கு அப்படிங்கிறது, யார் கொடுத்துருக்கா அப்படிங்கிற தகவல் கேட்டால் அதுவும் கொடுக்கல. கால் ஹிஸ்ட்ரி, அந்த நேரத்தில் விழுந்த நேரத்தில் யார் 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 யார்கிட்ட கால் பண்ணி பேசியிருக்கா, யார் யாரை கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் அதுல தான் எடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரியான விவரங்கள்லாம் எடுக்கும்போது இந்த சம்பவம் எப்போ நடந்துச்சு, பத்து மணிக்கு நடக்கும்போது அந்த பத்து மணிக்கு யார் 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 யார்கிட்ட பேசினாங்க, சாந்தி யார்கிட்ட பேசினா, ரவிக்குமார் யார்கிட்ட பேசினா, அவர் பசங்க யார்கிட்ட பேசினாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கால் ஹிஸ்டரியில தான் தெரிய வரும். ஸோ அந்த கால் ஹிஸ்டரியை கேட்கிறோம். இதெல்லாம் கொடுத்துருந்தீங்கன்னாக்கா ஆதாரத்தை அன்னைக்கே கொடுத்துருக்கலாம். நீங்க எதையுமே கொடுக்க மாட்டேங்கிறீங்கும் போது ஆதாரத்தை எங்கேருந்து கொடுக்கறது? நீங்க தற்கொலைங்கிறதுக்கு ஆதாரத்தை கொடுத்துட்டீங்களா? யாரோ ரெண்டு மருத்துவர்கள் வந்து பேசினாங்க, இந்த பொண்ணு ரெண்டு வார்த்தை எழுதி வச்சிருக்குதுன்றதை வச்சு இந்த பொண்ணு தற்கொலை மனநிலையில் இருந்தா அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை சொல்லியிருக்கீங்க. சார்ஜ் ஷீட்ல செல்விதான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்க. சார்ஜ் ஷீட்ல அந்த மாதிரியான வார்த்தைகள் எதுவுமே இல்லை. இவர் பெண் தற்கொலை மனநிலையில் இருந்தால் அதனால தற்கொலை செய்து கொண்டால் அப்படின்னு தான் இருக்கு. சரி, அப்படியே தற்கொலை செய்து கொண்டாலும் அது தூண்டினது யாரு அப்படின்னு பார்த்தா நீங்க செல்வின்னு சொல்றீங்க. செல்வியை தூண்டி இருந்தாங்கன்னா அவ வீட்டுல தற்கொலை பண்ணியிருந்தாங்கன்னா நீங்க சொல்றது இருக்கு. ஹாஸ்டல்ல தற்கொலை பண்ணியிருக்காங்க. ஹாஸ்டல்ல தற்கொலை பண்ணியிருந்தா என்ன நடந்துச்சு? அந்த பெண் எழுதின சூசைட் லெட்டர்ல என்ன சொல்லியிருக்கா? ரெண்டு ஆசிரியர்கள் மேல குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஆசிரியர்கள் தான் ரெண்டு பேரும் தார்மீக பொறுப்பேற்கணும். இந்த பொண்ணு தற்கொலைக்கு அவங்க தானே தூண்டுதலா இருந்திருக்காங்க. அந்த பொண்ணு அந்த அந்த ஆசிரியர்கள் மேல தானே குற்றச்சாட்டு கூறியிருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு ஆசிரியர்களை நீங்க விடுதலை பண்ணிட்டீங்க இந்த கேஸ்ல இருந்து. இந்த பெண்ணு தற்கொலை மனநிலை இருந்தா அப்படின்னு சொல்லி எதை வச்சு நீங்க ப்ரூவ் பண்ணீங்க? டைரக்ட் கவுன்சிலிங் பண்ணீங்களா? எதுவும் அந்த டாக்டர்கள், அதிமேதாவி டாக்டர்கள் வந்து அந்த அளவுக்கு புத்திசாலித்தனமா ஒரு சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க. நேரா நேருக்கு நேர் பேசினாவே சில சமயம் யார் பைத்தியம் யார் இதுன்னு கண்டுபிடிக்க முடியாதுங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நேராவே பேச முடியாம ஒரு தற்கொலை பண்ணி கொண்ட ஒரு பெண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை ரெண்டு வரியை வச்சுக்கிட்டு தற்கொலை தான் மென்டாலிட்டியில இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிபிகேட் கொடுக்குறீங்க.
எதை காப்பாத்துறதுக்கு பண்ணிட்டீங்க? உதாரணத்துக்கு நிர்மலா தேவி வழக்கு எடுத்துக்கோங்க. அந்த நிர்மலா தேவி போன் காலில் பேசும்போது மேலே மேலிடத்துல இருக்கவங்க மேலிடத்துல இருக்கவங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நேற்று நண்பர் வடிவேல் கூட அதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அந்த மேலிடத்து நண்பர்கள் யாரு? அவங்கள காப்பாற்றணுன்ற அவசியம் என்ன? இவங்களை மட்டும் குற்றவாளி ஆக்கணுன்ற அவசியம் என்ன? இந்த முருகனும் இவனையும் மட்டும் ரெண்டு பேரும் விடுதலை பண்ணிட்டு இவரை மட்டும் முழுக்க முழுக்க குற்றவாளியா காட்டுறீங்களே, எதுக்கு? நிர்மலா தேவி தான் பண்ணியிருக்கான்னா யாருக்காக பண்ணியிருக்கா? அவ அவ ஒரு பெண்ணு, ஒரு மாணவியை கூட்டிட்டு போறான்னா அவங்க ரெண்டு பேரும் கூட்டிட்டு போய் ரெண்டு பேரும் லெஸ்பியனா பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னொரு ஆணுக்கு தானே கூட்டி கொடுத்துருப்பாங்க. அந்த ஆண் யாரு? அந்த பவர் சென்டர் யாரு? அவங்களையே இந்த கேஸ்ல கொண்டு வரல. இந்த மாதிரியான பல கேள்விகள் இந்த வழக்குல இருக்கு. சோ இந்த வழக்குக்கான கேள்விகளை பதில கிடைச்சாக்காதான் இந்த வழக்கு முடிவுக்கு வரும்னு நான் அன்னையில இருந்து பேசிட்டு இருக்கேன். எந்த கேள்விக்குமே நீங்க பதில் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, எந்த சந்தேகத்தையுமே தீர்த்து வைக்க மாட்டேங்கிறீங்க. சோ அப்படி இருக்க நேரத்துல இந்த வழக்குக்கு சாட்சியை கொடு, ஆதாரத்தை கொடு, கொலைக்கான ஆதாரத்தை கொடுன்னா எங்க இருந்து கொடுக்கறது? எங்களை தான் நீங்க எதுவுமே செய்ய விட மாட்டேங்கிறீங்களே. ஹாஸ்டலுக்குள்ள விடுன்னா அது விட மாட்டேங்கிறீங்க, அவங்க பேக்கை கொடுன்னா கொடுக்க மாட்டேங்கிறீங்க. விழுந்த இடத்துல ரத்தம் இல்ல, ஸ்ட்ரெச்சர்ல ரத்தம் இருக்கு, இங்க இல்லாத ரத்தம் அங்க மட்டும் எப்படி வந்துச்சுன்னு கேட்டாக்கா அதை வந்து பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. உங்க கமெண்ட்ல வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல பார்ப்போம்.